ஹாய் எம்வி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன வைஃப் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான, அதுவும் நம்ம எதிர்பார்க்காத செம ட்விஸ்ட் இருக்கிற ஒரு தெலுங்கு படம் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்துல இப்படி ஒரு ட்விஸ்ட் வரும், இந்த படமே தலைகீழா மாறும் அப்படின்ற விஷயத்த கொஞ்சமும் நீங்க யோகிச்சிருக்க மாட்டீங்க. இந்த படத்துல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு நரக வாழ்க்கையை அனுபவிக்கிறா. புருஷன் தான் கூட ஒன்னா இருக்காம அடிக்கடிக்க ரூமை போட்டுட்டு பக்கத்து ரூமுக்கு போயிட்டு அங்க ஏதோ ஒரு பொண்ணு கூட கசமுசா பண்ணிட்டு இருக்கான். என்ன கொடுமடா இது, நம்மளை இப்பதான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான், நமக்கு இன்னும் முதல் இரவு கூட நடக்கல, அதுக்குள்ள புருஷங்காரன் இந்த மாதிரி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணாங்க அப்படின்றதுதான் கதை. இந்த படத்தை முழுசா பாருங்க. இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் வந்துட்டு சும்மா பங்கமா இருக்கும், முக்கியமா கொஞ்சம் சேடாவும் இருக்கும். சரி வாங்க இந்த படத்தை டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் ரோட்ல பிராஸ்டியூட்லாம் நிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நின்னுட்டு லைட்டை ஆன் பண்ணி ஆன் பண்ணி காமிக்கும் போது அங்க இருக்கவங்களாம் வந்துட்டு எவ்வளவு ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லும் போது, ஏமா வாழ்க்கை முழுக்க உன்னை வச்சுக்க நான் காசு கேட்கல, இன்னைக்கு ஒரு நைட்டுக்கு மட்டும் எவ்வளவு காசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நானும் ஒரு நைட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்றா. உனக்கெல்லாம் அவ்வளோ ஒர்த்து கிடையாது, அவ்வளோலாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக்ல வந்தவன் அங்கிருந்து கிளம்ப, அடுத்து கார்ல வராங்க. நிறைய பேர் வந்து வந்து கேட்டு போறாங்க. எல்லார்கிட்டயும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் முப்பதாயிரம் அப்படின்னு சொல்ல இன்னைக்கு முழுக்க இந்த பொண்ணுக்கு கஸ்டமரே கிடைக்காம இங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. மறுநாள் வந்து இதே இடத்துல லைட் அடிச்சுட்டு நின்றுட்டே இருக்கும் போது அங்க ஒருத்தன் பைக்ல வரான். பார்க்கவே கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி, ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு மாதிரி இருக்கான். எவ்வளவு காசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இந்த பொண்ணு அந்த பையனுடைய மூஞ்ச நல்லா பாக்குறா. உனக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னும் போது எனது வெறும் ஆயிரம் ரூபாவா ஒரு நைட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆமா அப்படின்னு சொல்ல, அப்படின்னா வாங்க உடனே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறான். வீட்டுக்குள்ள போன உடனே கரண்ட் கட் ஆகுது. நான் போயிட்டு கேண்டில் ஆன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிட்டு அந்த மெழுகுவத்திலாம் கொளுத்த ஆரம்பிக்கிறான். அப்படியே இந்த பொண்ணு கிட்ட பேச்சு கொடுக்கவும் ஆரம்பிக்கிறான். நீங்க இந்த வேலை பண்றீங்க அப்படின்ற விஷயத்த என்னால நம்ப கூட முடியல, உங்களுக்கு ஏஜும் கம்மியா தெரியுது, படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கீங்க, எதுக்காக இந்த வேலையை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப ரொம்ப அவதிப்பட்டேன், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி மாறிட்டேன் அப்படின்னும் போது பரவாயில்லங்க உங்க கதையை சொல்லுங்க, எனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது, இது வரைக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கிடைச்சது கிடையாது, நீங்க சும்மா பேசுங்க, நீங்க பேசுறத கேட்டா கூட போதும் அப்படின்னு சொல்லும் போது இவங்க அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன விஷயம் ஆச்சுன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு ரூம்ல படுத்து தூங்கிட்டே இருக்கும் போது நம்ம ஹீரோயினுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கதவை தட்டுறாங்க. அதுவும் பயங்கரமா டிங்கு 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 டிங்குன்னு காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்கும் போது என்னடி ஆச்சு, இந்த டைம்ல ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அந்த ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணு நம்ம ஹீரோயினுடைய காது மேலேயே ஓங்கி ஒரு போடு போட்டு என்ன காரியம் இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை காமிக்கிறா. இந்த பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, நம்ம ஹீரோயின் வந்துட்டு கூட இருக்க ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டு இருக்கா. அதை யாரோ இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஹீரோயினுடைய அக்கௌண்ட்லயே அந்த வீடியோ அப்லோட் ஆயிட்டு இருக்கு. என்ன கருமண்டு இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இது எப்படி ஆச்சுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க.
இந்த டைம்ல யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. அது யாருன்னு பார்த்தா போலீஸ் டீமோட வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின் பயந்துட்டு கத்தியோட போயிட்டு ஒரு ஓரமா ஒளிஞ்சுக்க மூணு போலீஸும் உள்ளுக்குள்ள வந்துட்டு எங்க அவனி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த பொண்ணை காணும், அந்த பொண்ணை தேடி தான் நாங்களே இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க எப்படி அந்த பொண்ணு இல்லாம வீட்டுக்கு வர முடியும், உங்க ஃப்ரெண்டை காப்பாத்த பாக்குறீங்களா, ஒழுங்கு மரியாதையா உங்க ஃப்ரெண்டு எங்க இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து நீட்டுறாரு. இதுக்கு முன்னாடியே அவரு போன் பண்ணி பாக்குறாரு. போன் பண்ணா நம்ம ஹீரோயினுடைய போன் இங்க தான் இருக்கு, ரிங் அடிக்க ஆரம்பிக்குது. என்னங்கடி உங்க ஃப்ரெண்டு வந்துட்டு போகும்போது போன் இங்க தான் வச்சுட்டு போவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கன்னை காமிக்கும் போது அங்கதான் ஹீரோயின் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்க கத்தியோட வந்துட்டு போலீஸ் அட்டாக் பண்ணலான்னு பாக்குறாங்க. இங்க டு பி கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த வெப் சீரிஸை முடிக்கிறாங்க. இது ஒரு வெப் சீரிஸ் மக்களே. நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் அபினவ் இவங்க மூணு பேரும் உட்காந்துட்டு இந்த வெப் சீரிஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வெப் சீரிஸையே அபினவ் தான் எழுதியிருப்பாரு. நீங்க செமையா பண்ணிருக்கீங்க, நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில பெரிய ஆளா வரப்போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஃப்ரெண்டும் பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, அவனி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதை நான் வந்துட்டு லெட்டரா உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க வீட்டுக்கு போயிட்டு படிச்சு பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும் போது இவங்களும் கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையனுக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு போல, அந்த காதலை வெளிப்படுத்துற மாதிரி மானே தேனே பொன்மானிலாம் போட்டு எழுதி வச்சிருக்கான். இவங்க எப்படி மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காமிக்கிறாங்க. இந்த பொண்ணும் பையனும் ஒரே ஊரை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அடிக்கடிக்க இந்த பையன் இந்த பொண்ணை பார்த்து சைட் அடிக்கிறான். என்ன பொண்ணுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எங்க போனாலும் ஃபாலோ பண்றான். இந்த பொண்ணுடைய கியூட் மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரசிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் நேரடியா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில்ல இந்த பொண்ணை மீட் பண்ணி, என் பேரு அபினவ், நான் வந்துட்டு ஒரு சீரீஸை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க அந்த வெப் சீரிஸ்ல நடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய ஆளா வருவீங்க அப்படின்னு சொல்லும் போது, எங்கங்க நானும் என் வாழ்க்கையில எக்கச்சக்கமான ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போயிட்டு எனக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன், நிறையவே ஆடிஷனுக்குலாம் போயிருக்கேன், ஒண்ணு கூட வேலைக்கே ஆகல, நீங்க அப்படி சொல்லி இந்த வெப் சீரிஸ்ல யூஸ் பண்ணிட்டு என்னையும் தூக்கி போட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, சாச்சா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, இதுக்கப்புறம் நான் எப்போ வெப் சீரிஸ் எடுத்தாலும் எப்போ படம் எடுத்தாலும் கண்டிப்பா என்னுடைய ப்ராஜெக்ட்ல நீங்க கண்டிப்பா ஒரு ரோல் பண்ணுவீங்க, இது ப்ராமிஸ். இது மட்டும் இல்லாம இந்த கதை வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல கதை, இந்த கதையில ஆக்ட் பண்ணீங்கன்னா நீங்க பெரிய ஆளா வர நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ப்ராமிஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ப்ராமிஸ் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் ஒன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படிலாம் நடிக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டிஸ்கஸ் பண்றாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லயே கொஞ்சம் கொஞ்சமா பழகி ரெண்டு பேருக்கும் பிடிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த பொண்ணு லெட்டரை படிக்க படிக்க ரொம்பவே சந்தோஷமாகறா. திருப்பி மெசேஜும் பண்றா. நான் வந்துட்டு அடுத்த வாரம் உங்களை மீட் பண்றேன், மீட் பண்ணும்போது நம்ம நேர்ல பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜை போட அந்த மெசேஜை பார்த்துட்டு இந்த பையன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறான். இந்த பொண்ணு கோவப்படல அப்படின்னா கண்டிப்பா பாசிட்டிவா ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கான். அந்த பொண்ணு சொன்ன டைமும் வருது. ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போது இவன் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பான். அந்த கிஃப்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் பெரிய கிஃப்டா கொடுக்குறாங்க. அதாவது இவங்களுக்கு கல்யாணமாக போதான் அந்த பத்திரிகையை கொடுக்கும் போது இதை பார்த்துட்டு பையன் மனசே உடஞ்சி போறான். அடி பாவி, நான் என்னென்னமோ கற்பனை பண்ணிட்டு வந்தேன், என்ன விஷயம் தான் ஆச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்ம ஹீரோயின் என்ன விஷயம் ஆச்சுன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அப்பா மட்டும்தான், அம்மா கிடையாது. அப்பா தான் பார்த்து பார்த்து நம்ம ஹீரோயினை வளர்த்துருப்பாரு. திடீர்னு பார்த்தா அப்பாக்கு உடம்பு சரியில்லாம போகுது. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணா உங்க அப்பாக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும். ஆபரேஷன் பண்ணும் அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் செலவாகும். அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்க ரிசப்ஷன்ல கட்டிட்டு பில்லு வாங்கிட்டு வாங்க, உடனே ஆபரேஷன் பண்ணி முடிச்சிடலாம். ஆபரேஷன் பண்ண முடியல அப்படின்னா உங்க அப்பாவை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும் போது இந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு சேர்த்து வச்ச காசு, சேர்த்து வச்ச நகை நகையெல்லாம் கொண்டு போயிட்டு அடமானம் வச்சு இந்த பொண்ணு கிட்ட இருக்க காசெல்லாம் வச்சு பார்க்கும்போது மொத்தமா ரெண்டு லட்சம் வருது. ஆனா ஒரு ஐம்பதாயிரம் கம்மியா இருக்கு. என்ன பண்ணலாம் இப்போ திடீர்னு ஐம்பதாயிரத்துக்கு நம்ம எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கால் பண்ணி கேட்கும் போது யாருமே காசு இல்ல காசு இல்ல காசு இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. எவனும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இவ பயங்கரமா அழுகுறா, என்னென்னமோ பண்றா, எப்படியாச்சும் காசு கண்டுபிடிக்கணும், யார்ட்டையாச்சும் இந்த காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேத்த முடியுது. இன்னும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும் கம்மியா இருக்கு. இந்த பொண்ணு எங்கேயோ போயிட்டு வந்துகிட்டு இருக்கும் போது ஒரு சொந்தக்காரங்களுக்கு கால் பண்ணி நாற்பதாயிரம் ரூபாய் காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க ஒண்ணுமே சொல்லாம போனை கட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு உடஞ்சு போயிட்டு அப்படியே அழுதுகிட்டே உட்காரா. அப்படி உட்காரும் போது தான் அங்க சில பிராஸ்டியூட்லாம் லைட் அடிச்சுட்டு நிக்கிற விஷயத்த பாக்குறா. நிறையவே காசு கொடுத்து அவங்க எல்லாரையும் அந்த அங்க வர ஆண்கள் கூட்டிட்டு போறாங்க அப்படின்ற விஷயத்தையும் பாக்குறா. இப்போ அப்பாவை பத்தி யோசிச்சு பாக்குறா. நம்ம அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாரு, நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்தினாரு, அப்பாவை காப்பாத்த நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாலை தூக்கி போட்டு அங்க போயிட்டு நின்னுட்டு லைட் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறா. அங்க ஒருத்தன் வரான். என்னம்மா இவ்வளவு எங்க இருக்க, எவ்வளவு காசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நாற்பது ஆயிரமானு வாய பொழக்கிறான். ஆனா இந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆபரேஷன் பண்ணோம் அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வேற வழி தெரியாம தான் இங்க வந்து நிக்கிறேன், நீங்க வந்துட்டு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க, நான் உங்களுக்காக என்ன வேணா பண்றேன், எங்க அப்பாவை காப்பாத்தணும் அப்படின்னா நான் என்ன வேணா பண்ணுவேன், தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்க அப்படின்னும் போது அவன் அப்பயும் மனசிறங்காம ஒரு காம கொடூரனா பாக்குறான். எங்க திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு முன்ன பின்னெல்லாம் பார்த்துட்டே இருக்கும் போது இதே டைம்ல இந்த பொண்ணுடைய மாமா கால் பண்றாரு. கால் பண்ணி, ஏமா அப்பாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எனக்கு நீ சொல்ல மாட்டியா, உனக்கு உதவி பண்ண உனக்காக எல்லாமே பண்ண மாமா நான் இருக்கும் போது நீ ஏமா கவலைப்படுற, நான் காசை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கேன், அப்பாக்கு இன்னைக்கு நைட்டே ஆபரேஷன் பண்ணிடலாம், நீ உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னு சொல்லும் போது இவங்க அப்படியே அங்கேயே உட்காந்துட்டு பயங்கரமா அழுகுறாங்க. என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லும் போது அந்த பையனும் அங்கிருந்து கிளம்புறான். இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ரியல் டைம்ல காட்டுறாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா என்னுடைய மாமா தான் அப்பாவுடைய உயிரை காப்பாத்தினாரு, அது மட்டும் இல்லாம என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது மாமா வந்துட்டு அப்பாவுடைய உயிரையே காப்பாத்திருக்காரு, என்னுடைய மானத்தையும் காப்பாத்திருக்காரு, அவரு கேட்டு என்னால இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும், அதனால தான் வேற வழியே இல்லாம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல நானும் என் மாமா பையனும் ஒன்னாவே விளையாடி இருக்கோம், என்னுடைய மாமா பையனை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால கல்யாணத்துக்கு நான் ஓகே சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பையனுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப அப்படியே அங்க சீன் கட் ஆகுது. கல்யாணம்லாம் முடியுது. நம்ம ஹீரோயினுக்கும் அந்த பையனுக்கும் முதலிரவு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பால்லாம் கொண்டுட்டு ரூமுக்கு போறாங்க. பார்த்தா நல்லா மலமாடு கணக்கா காதுல ஹெட்போன்லாம் போட்டுக்கிட்டு அவன் பாட்டுன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கான். அட பாவி, ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடுன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நைட்லயே நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கியடா, ஒருவேளை டயர்ட் ஆயிட்டு இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிட்டு படுத்துட்டாங்க. ஆனா திடீர்னு இந்த பையன் நைட்டு கண்ணை முழிக்கிறான். கண்ணை முழிச்சவன் பொறுமையா இந்த பொண்ணுக்கு தெரியாம வெளியே போயிட்டு வெளியே ஒரு பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த பொண்ணை உள்ளுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு ரூமை லாக் பண்ணிட்டு கசமுசா பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ இந்த சவுண்டை கேட்டு நம்ம ஹீரோயின் கண்ணை முழிக்கிறாங்க. கண்ணை முழிச்சு பக்கத்துல பார்க்கும்போது மாமாவை ஆளை காணோம். மாமா எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க ஒரு ரூம் பூட்டப்பட்டிருக்கு. உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ சவுண்டு கேக்குது. இவங்க அந்த ரூமுக்கு வெளியே போயிட்டு பாக்குறாங்க. ரூமுடைய கதவை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உள் பக்கமா லாக் பண்ணப்பட்டிருக்கு. உள்ள அந்த பையன் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கூட ரொமான்டிக்கா பேசிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்போ இந்த பொண்ணுக்கு என்ன விஷயம் பண்றது அப்படின்னு புரியல. கண்ணெல்லாம் கலங்கிட்டு அப்படியே அங்க வந்து உட்கார்ந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறா. இப்ப அப்படியே ரியல் டைம்ல காமிக்கிறாங்க. அப்புறம் என்ன விஷயம் ஆச்சுன்னு கேட்க, எனக்கு அதுக்குள்ள சூச்சு வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போறாங்க. போனவங்க ஒரு கம்பி மாதிரி எதையோ கொண்டு வந்து அப்படியே இந்த பையனுடைய கழுத்துல போட்டு இறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே செமையா இறுக்கி இந்த பையனை கொலை பண்றாங்க. இங்கதான் இந்த படத்துடைய பேரையே போட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்து நம்ம ஹீரோயின் சும்மா மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு கடை பக்கமா போயிட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் போண்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க போதை பொருள் கொடுக்குறாங்க. எனக்கு இது மட்டும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா வேணும், ஹையா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இங்க இருந்து கிளம்பி அவனை மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்களும் கிளம்பி போயிட்டு ஒரு காய்கறி கடைக்காரனை மீட் பண்ணி ஸ்பெஷலா காய்கறி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவனும் அந்த கஞ்சாவை கொடுக்குறான். ஆனா எனக்கு கலப்படமே இல்லாம இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இன்னும் ஸ்பெஷலா வேணுமா, சரி ஓகே இவனை போயிட்டு மீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு துண்டு சீட்ல எழுதி கொடுக்கும் போது இவங்களும் கிளம்பி போயிட்டு வேற ஒரு நபரை மீட் பண்ணி இந்த துண்டு சீட்டை காமிக்கிறாங்க. அவனும் கொண்டு வந்து கொடுக்கும் போது இதே டைம்ல கால் வருது. இந்த பொண்ணு போயிட்டு, அடியே உங்களை நம்பி தான் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கேன், நீங்க திடீர்னு வரல அப்படின்னு சொன்னா எப்படி, நான் வேற எல்லா விஷயத்தையும் வாங்கி வேற வச்சுட்டேன் அப்படின்னும் போது இல்ல இல்ல வர முடியாது, நம்ம அப்புறமேட்டுக்கா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. இந்த பொண்ணு சோகமா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லும் போது, ஏங்க ஃப்ரெண்ட்ஸோட மட்டும்தான் பார்ட்டி பண்ணுவீங்களா, ஏன் கூட பண்ண மாட்டீங்களா, நான் கூட நல்லாவே பார்ட்டி பண்ணுவேன் அப்படின்னும் போது ஏன் நீங்க வர போறீங்களா, பார்ட்டி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்றான். இப்ப அப்படியே ஹீரோயினுடைய வீட்டுக்கு வரான். அங்க பார்த்தா யாரையும் காணோம். புருஷனா இல்லையா, கல்யாணம்லாம் ஆகலையான்னு கேட்கும் போது ஒரே ஒரு வாட்டி கல்யாணம் ஆச்சு, ஆனா அது ஒரு பெரிய சோக கதை, அது ஏன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பரவாயில்லைங்க நான் சும்மா தான் இருக்கேன், அது என்ன கதை சொல்லுங்க பாப்போம் அப்படின்னும் போது இவங்களும் கதையை கண்டினியூ பண்றாங்க. இதுக்கு முன்னாடி எங்க கட்டாச்சோ அங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து அமைதியா படுக்கிறா. புருஷனும் படுத்துடுறான். இதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சரியாயிடுவான், ஏதோ ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அடிக்கடிக்கு இதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கு சேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, கால் பண்ணி ஜாலியா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, அந்த பொண்ணு கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவரா போகும்போது இந்த பொண்ணுக்கு பயங்கரமா காண்டாவது. இன்னைக்கு நம்ம கேட்டுடலாம், ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மாமா வந்து இந்த பொண்ணை மீட் பண்றாரு. மாமாவை இந்த பொண்ணு ஹக் பண்ணிட்டு அழுகிறா.
உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சினிமா தியேட்டருக்கு போறாங்க. மாமா, அதுக்கப்புறம் புருஷன், இந்த பொண்ணு மூணு பேரும் தான் போறாங்க. ஆனா அங்க பார்த்தா புருஷனுடைய காதலி அங்க வந்து உட்கார்ந்துட்டு கையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு இவங்க இன்னமும் கடுப்பாகிறாங்க. போற போக்குல அந்த பொண்ணு கூட சேர்ந்துட்டு வெளியெல்லாம் சுத்த ஆரம்பிக்கிறான். இதை கண்பட பாக்குறாங்க. அப்படிதான் ஒரு நாள் நைட்டு இவன் வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவங்களும் பின்னாடி போயிட்டு ஃபாலோ பண்ணலாம், கையும் களவுமா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த விசக்கிருமி வெளியே இருந்து தாப்பால் போட்டு போயிருக்கான். இவங்க அப்படியே கடுப்பாயிட்டு அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே அடுத்த நாள் காமிக்கிறாங்க. இந்த பையன் நைட்ல வந்துட்டு அந்த பொண்ணு கூட போன்ல பேசிட்டு இருக்கான். அந்த பொண்ணுடைய பேரு பிரியா போல. இன்னைக்கு நைட்டு வா, நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனை கட் பண்ணும்போது இந்த பொண்ணு இந்த விஷயத்த பார்த்துட்டா. மாமா ஏன் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பிடிக்கல அப்படின்னா கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாம் இல்லையா, கல்யாணம் பண்ணி எதுக்காகடா என் வாழ்க்கையை கெடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காது மேலேயே ஒரு போடு போடும்போது நீ என்னையே அடிக்கிறியா, என் மேலேயே கை வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை போட்டு செமையா அடிச்சு, இங்க பாரு எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழுவேன், என்னுடைய வாழ்க்கையை நீ தடுக்க பார்க்காத, தடுக்க பார்த்த அப்படின்னா உன்னையும் கொல்லுவேன் உன்னுடைய அப்பனையும் கொல்லுவேன் அப்படின்னும் போது நீ யாரை வேணா கொன்னுக்கோ, இன்னைக்கு நைட்டு நீயும் அந்த பொண்ணும் ஒன்னா இருக்க முடியாது, நான் தடுக்காம விட மாட்டேன் அப்படின்னும் போது உன்னை தடுக்க விட்டாதானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை போட்டு மறுபடியும் செமையா அடிச்சு அப்படியே இழுத்துட்டு போயிட்டு அங்க ஃப்ரிட்ஜ் இருக்கும், அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க எல்லா பொருளையும் தூக்கி வெளியே போட்டு இந்த பொண்ணை உள்ளுக்குள்ள போட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டான். இந்த பொண்ணு உள்ளுக்குள்ள இருந்து அழுதுகிட்டு இருக்கா. மாமா என்னை காப்பாத்துங்க, செமையா குளிருது, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல அவன் பொறுமையா வேலையை முடிச்சுட்டு வந்து இந்த ஃப்ரிட்ஜுடைய டோரை ஓபன் பண்ணி விட்றான். இந்த பொண்ணு அப்படியே வெளியே வரா. வெளியே போயிட்டு அப்படியே வெறுப்பாகிறா, பயங்கரமா வெறுப்பாயிட்டு அந்த முடியெல்லாம் காய வைக்கிறா. அடுத்த நாள் பார்க்கும்போது இந்த பொண்ணை காணும், எங்கடா பொண்டாட்டியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க ரூம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ரூம்குள்ள இந்த பொண்ணும் வேற ஒரு பையனும் கசமுசா பண்ற மாதிரி சவுண்டு கேக்குது. இவன் காண்டாவறான். அபினவ்னு நம்ம ஹீரோயின் ஒரு பையனை காதலிச்சாங்க பாத்தீங்களா, அந்த பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து புருஷனுக்கு முன்னாடி புருஷனை வெறுப்பேத்தணும், காண்டேத்தணும், பழி வாங்கணும் அப்படின்னு அவன் கூட கசமுசா பண்றாங்க. இவனால ஒண்ணுமே சொல்ல முடியல. அடுத்து எப்ப பார்த்தாலும் அவன் கூடவே போன்ல பேசிட்டு இருக்காங்க, வீடியோ கால் பேசுறாங்க, அவன் கூட வெளியே கார்ல போறாங்க, புருஷனை கடுப்பேத்தணும் அப்படின்னு இந்த விஷயம்லாம் பண்றாங்க. இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேற அடிக்கடிக்கு வர வைக்கிறாங்க அப்படின்லாம் காமிக்கிறாங்க. புருஷன்காரன் கடுப்பாகிறான், இருந்தாலும் பிரியாவை விடாம கால் பேசுறது, அந்த பொண்ணு கூட ஒன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான், இந்த பொண்ணு பாட்டுன்னு இவ வேலையை பார்த்துட்டு இருக்கா. ஒரு நாள் புருஷனும் பிரியாவும் போன் கால் பேசிட்டே இருக்கும்போது இவன் கடுப்பாயிட்டு போனை தூக்கி போட்டு உடைக்கிறான். என்ன புருஷன் போனை தூக்கி போட்டு உடைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அடுத்து வீட்டுக்குள்ள இருக்க திங்ஸ் எல்லாம் கலைஞ்சு கிடக்குது. அங்க ஒரு பெரிய இலை இருக்கும், அந்த இலையில நம்ம ஹீரோயினுடைய உருவத்தை யாரோ வரைஞ்சி அந்த ஓட்ட மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இதை கண்டிப்பா நம்ம புருஷன் தான் போட்டிருப்பான், எங்க அவன் தெரிஞ்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனா கையறுத்து ரத்தம் வர வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருக்கான். என்ன விஷயம்னு பார்த்தா பிரியாக்கு கல்யாணமா அந்த பொண்ணு வந்துட்டு இன்விடேஷன் அமுச்சு வச்சிருக்கா போல. இதை பார்த்து மனசுடைஞ்சு அழுதுட்டே இருக்கும் போது ஏன்டா இந்த மாதிரி பண்ற, பைத்தியம் முடிச்ச வெட்டுக்கிளி என் கூட வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு கையில கட்டலாம் போட்டு, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாமா, நான் வந்துட்டு உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ண சின்ன வயசுலயே, ஆனா நீயும் பிரியாவும் லவ் பண்றீங்க அப்படின்ற விஷயத்த என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறமா உங்க காதலுக்கு என்னால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நான் இந்த ஊரை விட்டே போயிட்டேன். ஆனா மாமாவா வந்து நீங்க இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களை கல்யாணம் பண்ணிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு பழைய எல்லா விஷயத்தையும் மறந்துருங்க, நீங்களும் நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழலாம், சேர்ந்து வாழலாம் அப்படின்னும் போது அவனும் ஹக் பண்றான். இப்ப அப்படியே ரெண்டு பேரும் ஒன்னா போயிட்டு படுத்து தூங்குறாங்க. அப்புறம் மறுநாள் காலைல விடியுது. மாமா நான் கடைக்கு போயிட்டு வரேன், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி கடைக்கு போறாங்க. போற வழியில மாமா கூட சின்ன வயசுல பேசின விஷயம், பழகின விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது புருஷங்காரன் விஷம் குடிச்சு ரத்த வாந்தி எடுத்து இறந்து கீழே கிடக்குறான். இதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க, பயங்கரமா அழுகுறாங்க. டேய் நான் எவ்வளவு சொன்னேன்டா, திருந்தி வாழுடா, நீயும் நானும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சொன்னேன், எந்த விஷயத்தையும் கேட்காம இந்த மாதிரி என்ன அம்போன்னு விட்டு போயிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அப்புறம் போயிட்டு குளிக்கிறாங்க. மாமாக்கு மத்தவங்களுக்கு எல்லாம் கால் பண்ணி சொல்றாங்க. அப்புறம் புருஷனுடைய இறுதி சடங்கெல்லாம் முடியுது. இவங்க வந்து சோகமா படுத்துட்டு இருக்காங்க. அப்போ மாமா வந்து பக்கத்துல உட்காந்துட்டு, இந்த டைம்ல என்னாச்சு, உனக்கும் என் பையனுக்கும் என்ன பிரச்சனை, எதுக்காக என் பையன் தற்கொலை பண்ணிட்டான் அப்படின்ற விஷயம்லாம் கேட்டு உன் மனசை கஷ்டப்படுத்த விரும்பல, நீ ரெஸ்ட் எடு, உனக்கா எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்ப என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்போ மாமா அப்படி சொல்லிட்டு போனோன்னே இவங்க செமையா ஃபீல் பண்றாங்க. சரி ஓகே நம்ம போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டை ஓபன் பண்ணி ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்க்கும்போது உள்ளுக்குள்ள அந்த பிரியா இறந்து கிடக்குறா. இதை பார்த்து இவங்க செமையா ஷாக் ஆகுறாங்க. இப்போ இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அங்க ஒருத்தன் பார்ட்டி பண்ண வந்தான் பாத்தீங்களா, அவன் அப்படியே பயப்படுறான். அந்த பையன் வீட்டுக்கு வந்தவொடனே அவனுக்கு குடிக்க ஜூஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஜூஸ் அவன் மொத்தமா குடிச்சிட்டு இருப்பான். இப்போ திடீர்னு பார்த்தா நெஞ்செல்லாம் எரியுது, பயங்கரமா அப்படியே கவுதுரா அப்படின்ற மாதிரி நெஞ்ச புடிச்சிட்டு கீழே விழுந்து அவனும் இறந்து போறான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் செமையா சிரிக்கிறாங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீடைலா காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு கபோர்டுக்குள்ள அந்த பொண்ணுடைய டெட் பாடியை பார்த்தாங்க பாத்தீங்களா, பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்க அந்த அபிக்கு கால் பண்றாங்க. அதாவது அபினவ்னு ஒரு பையனை லவ் பண்ணாங்க பாத்தீங்களா, அவனுக்கு கால் பண்ணி இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அவனும் கிளம்பி இந்த வீட்டுக்கு வரான். இந்த பொண்ணு எப்படி இறந்து போனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தெரியல, நம்ம எப்படியாச்சும் இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லும் போது ஏதாவது பெரிய பெட்டி மாதிரி இருந்தா கொண்டு வா அப்படின்னு சொல்ல இவங்க வீடு முழுக்க தேடி ஒரு ட்ரங்க் பெட்டியை கொண்டு வராங்க. அந்த பெட்டிக்குள்ள இந்த பொண்ணுடைய பாடியை வச்சு அப்படியே இங்கிருந்து தூக்கிட்டு போறாங்க. இங்க இருந்து கிளம்பி ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதிக்கு போயிட்டு இந்த பையன் பள்ளம் தோண்ட ஆரம்பிக்கிறான். பள்ளம் தோண்டிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இந்த பையனுடைய பின்மண்டையில யாரோ ஓங்கி ஒரு போடு போடுறாங்க. இவனுக்கு செமையா காயம் படுது. யாருன்னு திரும்பி பார்த்தா அங்க நம்ம ஹீரோயின் தான் நிக்கிறாங்க. அடி பாவி, என்ன ஏண்டி நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அங்க வச்சாம் பாடுறா ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி அங்க பிரியாவும் நிக்கிறா. இந்த பையனுக்கும் ஒன்னும் புரியல, படம் பாக்குற நமக்கும் ஒண்ணுமே புரியல. இப்ப அப்படியே இந்த பையனை அங்க கட்டி போட்டு என்ன விஷயமாச்சோ அதை அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு அதை அப்படியே விஷுவலா காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் அந்த பொண்ணு கபோர்ட்குள்ள இருக்கிற விஷயத்தை பார்த்து பயந்து போயிருப்பாங்க. பயந்துட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அந்த கபோர்டுக்குள்ள இருந்து சவுண்டு கேக்குது. என்னடா சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே போயிட்டு ஓபன் பண்ணா அந்த பொண்ணு இன்னும் சாகல. எனக்கு தண்ணி வேணும், கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு உட்கார வச்சு தண்ணிலாம் கொடுத்துட்டு என்ன விஷயம் ஆச்சு, நீ எப்படிமா இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த பொண்ணு சொல்ல ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோயின் அபினவ பிரிஞ்சு வந்த விஷயத்த அந்த பையனால சுத்தமா தாங்கிக்கவே முடியல. நம்ம காதலிச்சா அந்த பொண்ணு வேற ஒரு பையனை கட்டிட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வெறியாகிறான். இதை எப்படியே விடக்கூடாது, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணும், அந்த பொண்ணை வந்துட்டு மறுபடியும் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி மொத்தமா மூணு பேரும் கிளம்பி நேரா ரமேஷை பார்க்க போறாங்க. ரமேஷ் வீட்டுல உட்கார்ந்து டிவி பார்த்துட்டே இருக்கும்போது யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. யாருன்னு போயிட்டு பார்த்தா இந்த அபினவ் தான் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கான். இவனை போட்டு செம்ம அடிக்கிறான், அடிச்சு காலை மிரிச்சு, இங்க பாரு அவனுக்கு உன்னை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது, ஏதோ உன்னுடைய அப்பா அவங்க அப்பாவுடைய உயிரை காப்பாத்த ஹெல்ப் பண்ணாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அவனையும் பயங்கரமா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அநியாயமா என் வாழ்க்கையில இருந்து அவன் ஏன் பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்ட, இப்போ நீயே வந்துட்டு அந்த பொண்ணை பிரிஞ்சு போற மாதிரி, அந்த பொண்ணு பிரிஞ்சு என் கிட்ட வர மாதிரி, நான் சொல்ற மாதிரி நடந்துக்கல அப்படின்னா உன்னையும் கொலை பண்ணுவேன், உன்னுடைய அப்பாவையும் கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு அவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நானும் அவளும் இப்போ ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க போறோம், எங்களை விட்டுருங்க, என்னை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் போது இவன் செமையா மிரட்டுறான். நான் சொல்ற மாதிரி பண்ணல அப்படின்னா உங்க ரெண்டு பேரையும் கொலை பண்றவன், அவனையும் சேர்த்து கொலை பண்றவன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போறான். இப்போ இந்த அபினவுடைய பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தனக்கு பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் காசு பணம்லாம் கொடுத்து நீ இந்த பையன் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி பண்ணும், இந்த மாதிரி பண்ணா உனக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்துட்டு இந்த பையன் கூட பழகுற மாதிரி ஏற்பாடு பண்ணிருப்பான். இவங்க மீட் பண்ணி பேசுறாங்க. நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் என்னையும் கொலை பண்ணுவான், அப்பாவையும் கொலை பண்ணுவான், நான் என்ன பண்ணேன், எங்க அப்பா என்ன பண்ணாரு, இதை தாண்டி அவனு மேல கையை வச்சான் அப்படின்னா கண்டிப்பா என்னால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா பிரியா வீட்டுக்கு வருவா. இந்த பொண்ணு தூங்கிட்டே இருக்கும்போது உள்ளுக்குள்ள போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. சும்மா இந்த பொண்ணுக்கு டவுட் வரணும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. உள்ளுக்குள்ள எதுவும் கசமுசாலாம் பண்ண மாட்டாங்க. கசமுசா பண்ற மாதிரி சவுண்டு மட்டும் கொடுப்பாங்க. அந்த பொண்ணு உட்காந்துட்டு கேம் விளையாடுவா. இந்த பையன் உட்காந்துட்டு அந்த இலையில மனைவியுடைய போட்டோ வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸ்ல ஈடுபட்டுக்கிட்டு இருப்பான் மக்களே. அண்ட் ஒரு நாள் இந்த பொண்ணை கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு லாக் பண்ணான் பாத்தீங்களா. அப்போ வந்துட்டு அந்த அபினவ் அங்கதான் இருந்திருப்பான். அவன் சொன்னான் அப்படின்னா இந்த மாதிரி உள்ளுக்குள்ள வச்சு லாக் பண்ணிட்டு அங்க உட்காந்துட்டு இந்த பையனும் அழுதுட்டு இருந்திருப்பான். இந்த மாதிரிலாம் இந்த புருஷங்காரன் கொடுமைப்படுத்தினா அப்படின்னா கண்டிப்பா அந்த பொண்ணு என்கிட்ட வருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபினவ் வந்துட்டு இந்த எல்லா விஷயத்தையும் பண்ண சொல்லியிருப்பான். ஸ்கூட்டியில போனது, போன் பண்ணி பேச சொன்னது, தேட்டருக்கு போனது, தேட்டருக்கு போகும்போது பக்கத்துல பிரியா உட்கார்ந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே அபினவ் சொல்லி தான் நானும் உன்னுடைய புருஷனும் பண்ணோம், இல்ல வந்துட்டு உன் புருஷன் ரொம்ப ரொம்ப அப்பாவி, உன்னை அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஸ்கூல் படிக்கும் போது கூட அவன் உன்னை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான், உன்கிட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ண போறேன் அப்படின்ற விஷயத்த என்கிட்ட பிராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும் போது நீ பார்த்துட்டு அங்கிருந்து கோச்சிக்கிட்டு போயிட்ட, அதுக்கப்புறம் உனக்கு நிறைய வாட்டி கால் பண்ணி பார்த்தா நீ தான் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது இதுக்கும் இவங்க செமையா அழுகுறாங்க. அண்ட் கடைசியா இந்த அபினவ் வந்துட்டு இந்த புருஷன்காரனுக்கு கால் பண்ணி நீ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா பண்ணணும், உன் பொண்டாட்டியுடைய கண்ணுக்கு முன்னாடியே இந்த விஷயம்லாம் பண்ணாதான் அவன் இன்னமும் காண்டாயிட்டு டைவர்ஸ் கொடுப்பா, கண்ணுக்கு முன்னாடி உண்மையிலேயே பிரியா கூட ஒன்னாரு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சு போட்டு போயிட்டு இருப்பான். இந்த விஷயத்தை தான் நம்ம ஹீரோயின் பார்த்திருப்பாங்க. இந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் கையை கிழிச்சுக்கிட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மேரேஜ் இன்விடேஷன் இருக்கும். அதுல இருக்க பிரியா அப்படின்ற பேரு வேற ஏதோ ஒரு பிரியா போல மக்களே. இவன் பொண்டாட்டிக்கு முன்னாடியே எப்படி ஒன்னா இருக்க போறோம், இந்த பையன் எதுக்காக இந்த மாதிரி சைக்கோத்தனமா பண்ணிட்டு இருக்கான், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கையறுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். அப்பதான் நம்ம ஹீரோயின் வந்து கட்டெல்லாம் போட்டு எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. இதை கேட்டதுக்கு அப்புறமா இவர் திருந்திட்டு இருப்பாரு. என்ன ஆனாலும் பாத்துக்கலாம், நம்ம வந்துட்டு இந்த பொண்ணை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் தான் ஹக் பண்ணி படுத்திருப்பாரு. மறுநாள் காலையில நம்ம ஹீரோயின் கடைக்கு போனதுக்கு அப்புறமா இவனே பிரியாக்கு கால் பண்றான். கால் பண்ணி நான் வந்துட்டு மாற போறேன், அவன் என்ன சொன்னாலும் செய்ய போறது கிடையாது, எல்லா உண்மையும் அவனுக்கிட்ட சொல்ல போறேன் சொல்லிட்டு நானும் அந்த பொண்ணும் சந்தோஷமா வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண இந்த ஸ்பாட்டுக்கு அந்த பையன் வந்துட்டு கேங்கோட வரான், ஃப்ரெண்ட்ஸோட வரான். எல்லாமே முடிய போது இந்த டைவர்ஸ் நோட்டீஸ்ல மட்டும் சைன் போடு, மத்த விஷயம்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னும் போது என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காது மேலேயே அடிச்சுட்டு அந்த டைவர்ஸ் நோட்டீஸையே கிழிக்கும் போது நீ இந்த மாதிரி தான் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதான் வரும்போது சில ஏற்பாடுகளோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை கையில கொண்டு வந்திருப்பான். ஃப்ரெண்ட்ஸும் இவனும் சேர்ந்துட்டு விஷத்தை வாயில ஊத்தி இந்த பையனை கொலை பண்றாங்க. இந்த டைம்ல பிரியா வீட்டுக்கு வராங்க. இந்த பையன் மாறிட்டான், நம்மளும் சேர்ந்துட்டு அவனுக்கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இவங்க மூணு பேருமே சேர்ந்துட்டு இந்த பையனை கொலை பண்ற விஷயத்தை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. இந்த டைம்ல அபினவ் என்ன பண்றான்னா ஒரு கட்டையை தூக்கி இந்த பொண்ணுடைய மண்டையிலேயே அடிக்கிறான். இந்த பொண்ணுக்கு ரத்தம் ஒடிய ஒடிய இந்த பொண்ணு மயக்கமாக இந்த டைம்னு பார்த்து ஹீரோயின் வீட்டுக்கு வராங்க. ஐயோ இந்த பொண்ணு வேற வீட்டுக்கு வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவசரத்துல இந்த பொண்ணு உயிரோட இருக்காளா இறந்து போயிட்டாளா அப்படின்னு கூட பார்க்காம கபோர்டுக்குள்ள வச்சு லாக் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. இதுக்கப்புறம் தான் அவனை சும்மாவே விடக்கூடாது, பிளான் பண்ணி கொலை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பல பிளான்லாம் போடுறாங்க. நீ உள்ளுக்குள்ளவே இரு, இந்த பொண்ணு இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பிரியாவை உள்ளுக்குள்ள வச்சுட்டு லாக் பண்றாங்க. லாக் பண்ணி அபினவுக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸுக்குள்ள போட்டு இங்கிருந்து கொண்டு போயிட்டு புதைக்கலான்னு பார்க்கும்போது தான் நம்ம ஹீரோயின் மண்டையிலேயே அடிச்சு இங்க கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த விஷயம் தான் ஆச்சு அப்படின்னும் போது இங்க பாரு அவனி, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் பண்ண, என்னை மன்னிச்சு ஏத்துக்கோ ஏத்துக்கோ அப்படின்னும் போது இந்த பொண்ணு கத்தியோட போயிட்டு ஓங்கி ஒரே சொருவு அந்த பையன் இறந்து போயிட்டான். இதுக்கப்புறம் தான் மத்த ரெண்டு பேரும் யாரு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த ரெண்டு பேரும் யாரு, என்ன பண்றானுங்க, அந்த பசங்களுடைய வீக் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் பிரியா சொல்லியிருப்பாங்க.
ஒரு பையன் அடிக்கடிக்க பிராஸ்டியூட்டை பார்க்க போவான், இன்னொரு பையன் கஞ்சா வியாபாரி அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினே பிராஸ்டியூட்டா போயிட்டு அந்த பையனை கொலை பண்றாங்க. அடுத்து கஞ்சா வாங்குற மாதிரி போயிட்டு அவனையும் கொலை பண்றாங்க. இப்போ அப்படியே எங்க சீன் கட் ஆகுது. ரியல் டைம்ல நம்ம ஹீரோயின் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோயினுடைய அப்பா குக் பண்ணிட்டு இருக்காரு. மாமா பக்கத்துல வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்து மகனுடைய போட்டோவை பார்க்கும்போது மகனுடைய போட்டோக்கு பக்கத்துல நம்ம ஹீரோனுடைய போட்டோ இருக்கு. இப்பதானே இந்த பொண்ணு இங்க உட்கார்ந்துட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆக்சுவலா அங்க நம்ம ஹீரோயின் இல்லவே இல்லை மக்களே. ஹீரோயின் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா தான் யோசிச்சு பார்த்திருப்பாரு. நம்ம ஹீரோயின் அந்த கஞ்சா வியாபாரியை கொலை பண்ணாங்க பாத்தீங்களா, அதுக்கப்புறம் அவங்களால வாழவே முடியல. நம்மள வந்துட்டு உயிரா நினைச்ச புருஷனே இறந்து போயிட்டான், நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விஷம் குடிச்சு தன்னுடைய உயிரை மாச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு இந்த படத்துடைய ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. இந்த படம் பார்த்து முடிக்கும் போது நமக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். சே என்னமா நீ இந்த மாதிரி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த அந்த பையனை பார்க்கும் போது அந்த புருஷங்காரன் இருக்கான் பாத்தீங்களா, அவனை பத்தி யோசிக்கும் போது கொஞ்சம் கோவமாவும் இருக்கும். நீ எதிர்த்து சண்டை போட்டுக்கலாம், நீ எதுக்காக சப்ப பையன் மாதிரி அவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டு இறந்து போயிட்ட அப்படின்ற மாதிரி நமக்கு கோவமா இருக்கும். இப்போ இந்த படம் பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்லையும் உங்களுக்கு பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாதவங்க ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய்.